தள்ளி விட்டுறாதீங்க. முருகன் பக்தரா நீங்கள்? உங்களுக்காக வீடியோ. ஜனவரி 1ஆம் தேதியை முருக பக்தர்கள் தவறவிடக்கூடாத ஒரு சக்தி வாய்ந்த நாளாக குறிப்பிடுகிறார்கள். இது 1வது மாதம் 1ஆம் தேதி வருவதால் பிரபஞ்சத்தின் கதவுகள் திறக்கும் இரட்டை அருள் பொழியும் நாள் என்றும், இந்த நாளில் வேண்டும் அனைத்து ஆசைகளும் நிறைவேறும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற தகவலை தெரிந்து கொள்ள இப்போது நமது சபரிமலை யாத்திரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, OmMuruga கமெண்ட் பண்ணுங்க. இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டியவை: வேண்டுதல் வைப்பது. ஜனவரி 1 அன்று காலை அல்லது இரவு 11:11 மணிக்கு உங்கள் வேண்டுதலை முழு மனதோடு வைக்கவும். அது ஏற்கனவே நடந்து முடிந்துவிட்டது போல மகிழ்ச்சியாகவும் சந்தேகமில்லாமலும் நினைக்க வேண்டும். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை ஒரு பேப்பரில் ஏற்கனவே நடந்து முடிந்தது போல எழுதி வைக்கவும். அந்த பேப்பரை வைத்து முருகனுக்கு ஒரு விளக்கு ஏற்றி அதை விளக்கின் அருகில் வைத்து வழிபட்டு மறுநாள் தண்ணீரில் விட்டுவிட வேண்டும். எப்படி வேண்ட வேண்டும் தெரியுமா? கடன் தொல்லை நீங்க வேண்டுமென்றால், என்னுடைய கடன் தொல்லைகள் அனைத்தும் நன்றாக முடிந்தது, நன்றி முருகா மற்றும் இந்த பிரபஞ்சம் என் தாய் தந்தைக்கும் என்று பிரார்த்தனை செய்து நன்றி கூற வேண்டும்.